அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுகிரகத்தலம் தினம் ஒரு தேவாரம் என்ற தலைப்பில் வாசிப்பதற்கு பாடுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு உடனே ஆரம்பித்து சில வினாடிகள் முடித்து விடுவேன். ரொம்ப அதிகமாக இழுக்க மாட்டேன். நேற்று திருநள்ளாறு பழந்தக்கராம் அப்படிங்கிற தலைப்பில் பழந்தக்க ராகம் நேற்று 4 பகுதி பாடியிருக்கேன். இன்றைக்கி பாக்கி. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏற்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேல் ஓராடு அரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறைக்கொன்றை நாறு தாங்கும் நம்பெருமான் மேயது நல்லாரே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்று ஆடி இறைச்சி தங்கள் உச்சியால் வணங்கும் தன்னடியார்க்கு எல்லாம் நாங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. சிட்டம் ஆர்ந்த மும்முதிலும் சிலைவரை தீ அம்பினால் சுட்டு மாட்டி கன்னம் வெந்நீரு ஆடுவது அன்றியும் போய்ப்பட்டம் மார்த்த சென்னி மேலோர் பால்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே.
வெஞ்சுடர்த்தி அங்கை ஏத்தி விண்கொள் முடிவு அதிர அஞ்சிடத்து ஓராடல் பாடுவல் பேணுவது அன்றியும் போய்ச் செஞ்சடையோ கோர் திங்கள் சூடி மதிகள் திரு கண்டத்துள்ளே நஞ்சமடைந்த நம்பெருமான் மேயது நல்லாரே. பாக்கி இன்னொரு நாள் இருக்குது, அது நாளை கண்டினியூஸ் படவும். எல்லா வல்ல இறைவன் திருநள்ளாறு ஓம் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் போகமாத்த பூனமலை அம்மாள் ஓம் சக்தி பராசக்தி எல்லாம் வல்ல ஓம் நம சிவே ஓம் காகத்வஜாத்ம கட்காஸ்தாந்தி தன்னோ எல்லா இறைவனோடும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நம்பிக்கை. இதை காண்பவர்களுக்கு காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.